ஏப்பா வெளியே அங்கிட்டு போயிருங்களா?
மதுரையில் admk முன்னாள் அமைச்சர் Sellur Raju தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் போடப்பட்ட பட்டாசு ஒன்று மேடையில் இருந்த admk நிர்வாகி ஒருவர் தலையை உரசி சென்றுள்ளது அங்கு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
இது நம்ம நடத்துற விழா. புரட்சி தலைவர் அம்மா வழியில கழகத்தை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற எடப்பாடியுடைய ஆட்சியில. ஏப்பா வெளியே அங்கிட்டு போயிருங்களா? ஏற்கனவே இங்க வராப்பா. ஏ ஆத்தாங்களா ரொம்ப பயப்படாதப்பா, நீங்க வேற வெளியே தள்ளி விட சொல்லுப்பா. ஏ வெளியே அங்கிட்டு தள்ளி போடுங்கப்பா, தள்ளி விட சொல்லுங்க, அதை தள்ளி விடுங்கப்பா. சரி உட்காருங்க. அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான். ஏப்பா ஏப்பா புளியவே முறத்தால் அடிச்சவங்க நீங்க. என் புளியே முறத்தால் அடிச்சு விரட்டின வீர பரம்பரையை சேர்ந்த பெண்கள் நீங்க. மரத்தீங்க தானே, உண்மைதானே? புளிய விரட்டிச்சான். புளிய அன்னைக்கு ஆண்கள் கூட விரட்டல, பெண்கள் தாங்கள் வச்சிருக்க முறைன்னா நிறைய பெண்களுக்கு தெரியாது, நிறைய பிள்ளைகளுக்கே தெரியாது, வயசா மற்றவங்களுக்கு தான் தெரியும். இந்த இப்படி சொல்ல போட்டு இப்படி அது என்ன எப்படி உடைக்கிறதா, உடைக்கிறது தொலைவு அப்படின்னு சொல்லுவாங்க. என்னடா அப்படிப்பட்ட நீங்க இந்த வெடி போய் பயப்படலாமா? அங்க போட்டிருக்காங்க. சரிதான் சரி, மேல விழுந்துச்சோ எப்பா? ஏ மேல எல்லாம் போற மாதிரி போடலாமாடா? இருந்தாங்கடா நீங்க.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.